ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. நான்கு யுத்த காண்டம். அதில் இருபது வீரபாகு தர்மகோபன் போராட்டம். யுத்தத்தில் அசுரர்களால் தேவர்கள் அதிகமாக வதைப்பட்டு வருத்தத்தில் மூழ்கியிருந்த போது விஜயன் என்னும் வீரன் வெகுண்டு எழுந்தான். அவன் சிவபெருமானிடத்திலிருந்து ஒரு வில்லையும் அஸ்திரங்கள் நிறைந்த அம்புரா தூணியையும் பெற்றவன். மிகுந்த பராக்கிரமம் வாய்ந்த மாவீரன், லட்சுமி கடாட்சம் நிறைந்தவன். அப்படிப்பட்ட அந்த தேவ வீரன் அசுரப்படையினரை நோக்கி கோபாவேசத்தோடு ஏராளமான பாணங்களை வர்ஷித்தான். அதனால் அசுர வீரர்களில் பலர் தங்கள் தலைகளை இழந்தார்கள். ஆனால் ஒரு நொடி பொழுதிற்குள் அவர்களுக்கு வேறு தலைகள் முளைத்துவிட்டன. அவர்களுடைய கை கால்களை பாணங்களினால் விஜயன் துண்டித்தான். ஆனால் அவர்கள் இழந்த அவயங்கள் எல்லாம் அவர்கள் உடலில் மீண்டும் புதிதாக முளைத்துவிட்டன. அதைக் கண்டு மனம் கலங்கிய விஜயன் தன் உள்ள கோவிலில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமானை தியானித்து, மகாபிரபுவே, இந்த அசுரர்களின் அங்க அவயங்களை நான் பலமுறை துண்டித்த போதிலும் அவர்களுக்கு மீண்டும் புது புது அவயங்கள் தோன்றி சிறிதும் சலிப்படையாமல் யுத்தம் புரிகிறார்களே, இதற்கு நான் என்ன செய்வது என்று வேண்டினான். உடனே உமாபாலகரான முருகப்பெருமான் அவன் முன் தோன்றி, விஜயனே, உனக்கு இப்போது என்னுடைய ஆக்ஞையின்படி வெற்றியுண்டாகப் போகிறது. இந்த மாபாவிகளாகிய அசுரர்கள் பிரம்மதேவனிடமிருந்து இத்தகைய வரத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த வீரர்கள் அனைவரின் தலைகளையும் எந்த பலசாலி ஒரே ஒரு பாணத்தின் மூலம் அறுத்து தள்ளுகிறானோ அப்போதுதான் இவர்களுக்கு இறப்பு நேரிடும். இந்த வீரர்களில் ஒருவனுடைய தலை மிஞ்சினாலும் கூட இவர்களுக்கு அழிவே நேரிடாது. ஆகையால் வீரம் பொருந்திய விஜயனே, இந்த அசுரர்கள் அனைவரின் தலைகளையும் ஒரே பாணத்தை விடுத்து துண்டித்து இவர்களை கொல்வாயாக என்று கூறி அவனிடத்தில் பைரவாஸ்திரத்தையும் கொடுத்தருளி மறைந்தார். உடனே விஜயன் அதிக அமர்க்களத்தோடு ஸ்கந்தனால் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பைரவாஸ்திரத்தை அசுர வீரர்களை நோக்கி பிரயோகித்தான். அந்த அஸ்திரம் அநேக பைரவ மூர்த்திகளின் வடிவங்களோடு பல பிரிவுகளாக பிரிந்து அசுர வீரர்களை நோக்கிச் சென்றது. அதை கண்டதும் நீண்ட கைகளை கொண்ட மத்தன் என்னும் அசுர வீரன் மாயாஸ்திரத்தை பிரயோகித்து அதை தடுக்க முயன்றான். ஆனால் அந்த மாயாஸ்திரத்தை சிறிதும் அலட்சியம் செய்யாமல் அதை அடக்கிவிட்ட பைரவாஸ்திரம் விரைந்தோடிச் சென்று ஒரே தடவையில் அசுர வீரர்கள் அனைவருடைய தலைகளையும் அறுத்து தள்ளிவிட்டது. அதனால் அசுர வீரர்கள் அனைவரும் மரணமடைந்தார்கள். விஜயனோ மகிழ்ச்சி பெருக்குடன் முருகப்பெருமானை ஸ்தோத்திரம் செய்து வணங்கினான். பூத வீரர்கள் அனைவரும் அளவு கடந்த சந்தோஷ மிகுதியால் ஆர்ப்பரித்தார்கள். தேவர்கள் வானத்திலிருந்து புஷ்பமாரி பெய்தார்கள். இந்த விவரங்களையெல்லாம் அசுர தூதர்கள் சூரபத்மனிடம் வந்து தெரிவித்த போது அதை கேட்ட சூரன் துயரக் கடலில் மூழ்கினான். அப்போது தர்மகோபன் என்னும் மந்திரி அசுரராஜனை நோக்கி, அரசே, நீங்கள் உங்களுடைய மைந்தன், தகப்பன், சகோதரன் முதலானவர்களை தேவ வீரர்களிடம் பறிகொடுத்து விட்டீர்கள் என்பது உண்மைதான். ஆனாலும் உங்களைப் போன்ற வீர தீர பராக்கிரமங்களில் தலை சிறந்த ஓர் அரசர் இப்படி துயரச் சாகரத்தில் மூழ்கியிருப்பது சரியா? அது புத்திசாலித்தனமே அல்ல. சகலருடைய உயிர்களையும் பறிக்கக்கூடிய யம தர்மனும் இழந்த உயிரை கூட மீட்டுத் தரக்கூடிய பிரம்மதேவனும் நம் வசத்தில் இருக்கிறார்கள். மேலும் ஏராளமான செல்வ போகங்கள், என்றும் குன்றாத வலிமை, இந்திர விமானம், படைகள், பராக்கிரமம் வாய்ந்த மந்திரி பிரதானிதிகள் ஆகிய அனைத்தும் தங்கள் வசம் குவிந்து கிடக்கின்றன. அப்படியிருக்கும்போது தாங்கள் வீணாக குறைப்பட்டு கொள்வதில் என்னதான் அர்த்தம் இருக்கிறது என்று கூறி தேற்றினான். அவ்வார்த்தைகளை கேட்டதும் சூரன் ஓரளவு மனம் தெளிந்தவனாக, ஆமாம், நீ சொல்வதும் சரிதான். இப்போது நானே யுத்தகலத்திற்குச் சென்று தேவப்படைகளை ஜெயித்து திரும்புவேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டான். அப்போது புத்தி சாதுரியம் நிறைந்த அந்த தர்மகோபன் அசுரராஜனே, தங்களுடைய வேலைக்காரர்களான நாங்கள் அனைவரும் இங்கிருக்கும் போது தாங்கள் எதற்காக அந்த அற்பர்களுடன் போரிடச் செல்ல வேண்டும்? தங்களுடைய உத்தரவின்படி நானே யுத்தகலத்திற்கு சென்று விரோதிகளை வென்று திரும்பி வருகிறேன் என்று கூறினான். அதை கேட்டதும் சூரன் மகிழ்ச்சியடைந்து அவனுக்கு விடை கொடுத்து அனுப்பினான். மந்திரி தர்மகோபனோ தன்னுடன் ஏராளமான அஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு புண்டரீகம் என்னும் திக்கஜத்தின் மீது ஏறி போர்க்களத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றான். அவனோடு அநேக மந்திரி பிரதானிகளும் நான்கு வித சைனியங்களும் பெருத்த கோஷத்தோடு அமர்க்களத்தோடும் புறப்பட்டுச் சென்றன. யுத்த களத்தை அசுர சைனியம் வந்தடைந்ததும் உடனே இரு தரப்பினருக்கும் பயங்கரமான போர் மூண்டது. ஏராளமான அஸ்திரங்களை அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் பொழிந்து கொண்டார்கள். அப்போது தர்மகோபனின் புண்டரீகம் என்ற யானையும் சத்ரு வீரர்களில் பலரை கொன்று தள்ளியது. அதை கண்ட பூத வீரர்கள் அந்த யானையின் மீது ஏராளமான அஸ்திரங்களை பிரயோகித்தார்கள். அதனால் அந்த யானையின் உடல் முழுவதும் இரத்தம் பெருக்கெடுத்தோட அளவு கடந்த கோபாவேசத்துடன் ஒரு பயங்கரமான இரும்பு உலக்கையை எடுத்து அதை கொண்டு பூத வீரர்களை அடித்து ஆர்ப்பாட்டம் செய்தது. அதனால் அநேக வீரர்கள் மயங்கி கீழே விழுந்தார்கள். சிலர் பயந்தோடினார்கள். உடனே வீரபாகு விரைந்து வந்து அந்த யானையை நோக்கி கணக்கில்லாத பாணங்களை எய்தான். அதனால் யானை சற்று பலவீனமடைந்து தெம்பிழந்தது. அதை கண்ட தர்மகோபன் அந்த கஜராஜனை சமாதானப்படுத்திவிட்டு வீரபாகுவின் மீது பதினாயிரம் பாணங்களை பொழிந்து தள்ளினான். அதனால் இரத்தம் பெருக்கெடுத்தோட வீரபாகு ஒரு வினாடி நேரம் தன் தேரிலேயே வீற்றிருந்தான். அதை கண்ட தர்மகோபன் அவனை நோக்கி கொடூரமான வேலாயுதத்தை பிரயோகித்தான். உடனே வீரபாகு வெகுண்டெழுந்து அந்த வேலை ஒரே ஒரு பாணத்தினாலேயே துண்டித்துவிட்டு அநேக பாணங்களை பிரயோகித்து அவனுடைய கவசத்தை பிளந்து தள்ளினான். உடனே தர்மகோபன் தன் கையிலிருந்த தண்டத்தைச் சுற்றி வீரபாகுவின் மீது வீசி எறிந்தான். அதனால் ஒரு கணம் வீரபாகு நிலை குலைந்திருந்த போது அந்த சமயத்தை பயன்படுத்தி கொள்ள நினைத்த தர்மகோபன் அவன் மீது கூர்மையான அநேக நாராச பாணங்களை பொழிந்தான்.
வீரபாகுவும் பதிலுக்கு அநேக பாணங்களை பிரயோகித்து தன்னுடைய வேலையும் அவனை நோக்கி வீசி எறிந்தான். அந்த வேலை துண்டித்துவிட்ட அசுரனைக் கண்டு அதிக கோபமடைந்த வீரபாகு அவனுடைய கற்பாறை போன்ற இறுகிய மார்பை ஒரு பாணத்தை பிரயோகித்து பிளந்தான். உடனே அந்த அசுரன் யானையின் கழுத்தின் மேல் சாய்ந்து சுய உணர்விழந்தான். அப்போது அந்த கஜராஜன் ஒரு கனமான உலக்கையை எடுத்து வீரபாகுவின் ரத சாரதியை அடித்து கொன்றுவிட்டு உடனே வீரபாகு ரதத்திலிருந்து கீழே இறங்கி அந்த யானையின் கன்னத்தில் பளீர் என்று அறைந்து அதை அப்படியே தூக்கி உயரே வீசி எறிந்தான். அதனால் கீழே விழுந்த அந்த யானை மயக்கமுற்றது. அப்போது தர்மகோபன் மயக்கம் தெளிந்து எழுந்து வந்து தண்டத்தினால் வீரபாகுவின் மார்பில் ஓங்கி அடித்தான். உடனே வீரபாகு அந்த தண்டத்தை கையினால் பிடித்து அதை கொண்டே அந்த பாதகனை அடித்து வீழ்த்தினான். அவன் பூமியில் விழுந்தவுடன் அவனை தன் காலினால் மிதித்து நசுக்கினான். தர்மகோபன் என்னும் அந்த அசுர மந்திரி வாயிலிருந்து இரத்தம் பெருகி வழிய மடிந்து போனான். அதை கண்ட அசுரப் படையினர் அனைவரும் வீரபாகுவின் முன்னிலையில் நிற்பதற்கும் அஞ்சி நடுநடுங்கியவர்களாக தங்கள் ஆயுதங்களை நாலாபுறங்களிலும் சிதறியடித்துவிட்டு தலைகுனிந்த வண்ணம் யுத்த களத்தை விட்டு வெளியே ஓடிச் சென்று விட்டார்கள். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.